TamilTechToday channel பார்வையாளர்களுக்கு வணக்கம். வெப்பச்சலனம் காரணமாக தமிழகத்தில் அடுத்த நான்கு நாட்களுக்கு மழை பெய்ய வாய்ப்புள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இது குறித்து ஒரு சில தகவல்கள் உங்களுக்காக. வெப்பச்சலனம் காரணமாக தமிழகத்தில் இன்று முதல் அடுத்த நான்கு நாட்களுக்கு இடியுடன் கூடிய மழை பெய்ய வாய்ப்புள்ளதாக சென்னை வானிலை ஆய்வு மையம் அறிவித்துள்ளது. தமிழகத்தின் பல இடங்களில் கடந்த சில நாட்களாகவே வெப்பச்சலனம் காரணமாக பரவலாக மழை பெய்து வருகிறது. குறிப்பாக இரவு நேரங்களில் சில இடங்களில் இடியுடன் கூடிய மழை பெய்கிறது. வேலூர், சென்னை, காஞ்சிபுரம் மாவட்டங்களில் நள்ளிரவில் பல் பலத்த இடி இடிக்கிறது. ஆனால் ஒரு சில இடங்களில் மட்டுமே மழை பெய்து வருகிறது. நேற்றைய தினம் மதுரை, சேலம், வேலூர், கோவை உள்ளிட்ட பெரும்பாலான மாவட்ட பகுதிகளில் இடியுடன் கூடிய மழை பெய்தது. சென்னையை பொறுத்தவரை நேற்று இரவு சுமார் ஒரு மணி நேரத்திற்கு மேலாக இடியுடன் கூடிய பலத்த மழை பெய்தது. இந்த மழை காரணமாக இன்று வெப்பத்தின் தாக்கம் ஓரளவு குறைந்திருந்தது. கடந்த சில நாட்களாக வெப்பத்தின் தாக்கத்தில் தவித்து வந்த சென்னை வாசிகள் மத்தியில் மகிழ்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. இந்த நிலையில் இன்று காலை எட்டு முப்பது மணி நிலவரப்படி தருமபுரியில் பத்து மில்லிமீட்டரும், மதுரையில் இருபத்தி எட்டு புள்ளி ஆறு மில்லிமீட்டரும், சேலத்தில் எழுபது புள்ளி ஆறு மில்லிமீட்டரும், திருத்தணியில் பதினைந்து மில்லிமீட்டரும், ஊட்டியில் முப்பத்தைந்து புள்ளி நாலு மில்லிமீட்டரும் மழை பெய்துள்ளது. இந்த நிலையில் வெப்பச்சலனம் காரணமாக தமிழகத்தின் அநேக இடங்களில் இன்று முதல் அடுத்த பத்தொன்பதாம் தேதி வரை, அதாவது சாரி வரும் பத்தொன்பதாம் தேதி வரை இடியுடன் கூடிய கனமழை பெய்ய வாய்ப்புள்ளதாக சென்னை வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. இதற்கிடையே வங்கக்கடலின் மத்திய மற்றும் வடக்கு பகுதியில் குறைந்த காற்றழுத்த தாழ்வு நிலை பகுதி ஒன்று நிலவி வருகிறது. இது படிப்படியாக வரும் செப்டம்பர் பதினெட்டாம் தேதிக்குள் வலுப்பெறும் என்றும் இந்திய வானிலை ஆய்வு மையம் கணித்துள்ளது. அதை பொறுத்து தமிழகத்தில் பதினெட்டாம் தேதிக்கு பிறகு அடுத்து வரும் நாட்களில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளதாக வானிலை அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். இந்த தகவல் உங்களுடைய நண்பர்களுக்கும் தெரியப்படுத்துங்க. இந்த தகவல் உங்களுக்கு உபயோகமான இந்த வீடியோக்கு லைக் பண்ணுங்க, சேனல் பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.